சை, இந்த மண்டையை வச்சுட்டு வெளியே அலையதுக்கே கேவலமா இருக்கு. மண்டையை நல்லா குதறி விட்டுருக்காளுவ, எரிச்சலா இருக்குப்பா. ஏய் பிச்சைக்கார பையலே, நாயை வெளியே கூட்டிட்டு போ. எதுக்கு அது இப்படி கடந்து கூர்ந்து கிடக்கு?
அது சாக்கடையில உருண்டுட்டு வந்திருக்கு எலிஃபண்ட் மேடம்.
கூட்டு கொண்டு போய் குளிக்க வை.
எல்லாரும் மன அழுத்தம் குறையறதுக்கு நாய் வளர்ப்பாங்க. எனக்கு இந்த நாயை வளர்க்குறதே மன அழுத்தமா இருக்கு. போ ஜிம்மி போ.
என் பெருசங்கார வேற வேற கல்யாணம் முடிக்க போறான். அதுவே எரிச்சலா இருக்கு. இனி காசும் புடுங்க முடியாது. என்ன செய்ய, இருந்த காசையே ஏமாத்திட்டு போயிட்டா ஒருத்தி. இந்த வீடு ஒண்ணுதான் மிச்சம், இதை வச்சுக்கிட்டு அளவா.
குளிக்க வச்சுட்டேன் மேடம்.
சரி, ஒரு மூலையில போய் உட்காரு போ. எரிச்சலா இருக்கு வாழ்க்கைய நினைச்சாலே. சை,
இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுங்க எலிஃபண்ட் மேடம்.
உன்னை மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டே அலைய சொல்லுதியோ? ஆ, பேசாம காட. பிச்சைக்காரன்னு அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிப்போச்சு நிலைமை. சி.
Excuse me madam, பேங்க்ல இருந்து வந்திருக்கோம்.
யாரு? யாரு? என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான பண விஷயமா பேசணும்.
எப்பாடி பணமா? இப்பதான் என் வயித்துல பாலை வந்திருக்கீங்க. வாங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. பிச்சைக்கார பையில உங்களுக்கு போய் சூஸ் வாங்கிட்டு வா. என்ன பண விஷயம்?
உங்களோட இந்த வீடு ஐம்பது லட்சம் போகும்.
சீ, எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்து வாங்கினேன். என்ன இப்படி சொல்லுதீங்க? சரி, எவ்வளவுத்துக்கும் போட்டு உங்களுக்கு என்ன வந்திருக்கு?
நாங்கள் உங்களுக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுப்போம்.
என்ன ஆஃபர்?
அதாவது மேடம், இந்த வீட்டோட டாக்குமெண்ட்டை எங்கிட்ட நீங்கள் கொடுத்துடணும். காலம் ஃபுல்லாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கலாம், ஆனால் டாக்குமெண்ட் மட்டும் எங்கிட்ட இருக்கும். நாங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் தருவோம்.
ஏப்பா, மாசம் ஒரு லட்சமா? ஆனா வீடு என் பேர்ல தானே இருக்கும்.
வீடு உங்கள் பேரில் தான் இருக்கும். மாதம் மாதம் ஒரு லட்சம்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு நாங்கள் கொடுப்போம். கொடுத்துட்டு அப்புறமா வீட்டு டாக்குமெண்ட்டையும் உங்கள்கிட்ட கொடுத்துருவோம்.
இப்ப என்ன சூப்பர் ஆஃபரா இருக்கு?
எலிஃபண்ட் மேடம் வேண்டாம், இந்த மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க.
வாய மூடு பிச்சைக்கார பயல. ஏன் கஷ்டம் புரிஞ்சு கடவுளே வந்திருக்காவ. பேசாம இரு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்பவுமே டாக்குமெண்ட் கொண்டு வந்துருவேன். நீங்க எப்ப பணம் தருவீங்க? இன்னைக்கு இருந்து ஒரு லட்சம் தந்துருவீங்களா?
இல்லை, ஒரு மாதம் கழிச்சு தான் தருவோம்.
ரெண்டு வருஷத்துக்கு அப்படி பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என் வீட்டு டாக்குமெண்ட் என்கிட்ட கொடுத்துருங்க என்ன?
ஆ கண்டிப்பா.
இருங்க, போய் எடுத்துட்டு வாரேன். கடவுள் கூரையை பிச்சுட்டு கொடுக்க போறாரு எனக்கு.
நீங்க எந்த பேங்க்கு? நீ யாரு? நான் இந்த வீட்டோட சர்வெண்ட். எனக்கு நீங்க டீட்டெயில்ஸ் சொல்லி ஆகணும். வேலைக்காரனுக்கெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, வெளியே போ.
இந்தாங்க சார் டாக்குமெண்ட்.
உங்க வீட்டு வேலைக்காரன்ட்ட சொல்லி வைங்க, ஓவரா பேசுறான். எந்த பேங்க் என்ன ஏதுன்னு விசாரிக்காரு.
ஏ பிச்சைக்கார பயல, ஒழுங்கா இருந்துக்கோ. நீ எதுக்கு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? நீ யாரு முதல்ல? வெளியே போ. சார் இந்தாங்க டாக்குமெண்ட் எடுத்துக்கிடுங்க. ஒரு லட்ச ரூபா மறக்காம போட்டுருங்க. சரி, நீங்க என்ன ஏமாத்திட்டு ஓட்டிட்டீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது?
நாங்க ஒரு சின்னதா ஒரு பேங்க் வச்சு நடத்துறோம். இங்க தான் மூணு தெரு தள்ளி இருக்கு. இது எங்க பேங்கோட டாக்குமெண்ட், இதை நீங்க வச்சுக்கிடுங்க.
ஆ அப்ப சரி.
என் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிடுங்க.
ஆ சொல்லுங்க.
Nine eight four five one four twenty four twenty.
ஆ auto auto. சரி, பணம் எப்படி போட்டுடுவீங்க?
இப்போ ஃபோன்லேருந்து மெசேஜ் பண்ணதும் நீங்கள் உங்கள் டீட்டெயில் எல்லாம் எங்களுக்கு அனுப்பி விட்ருங்க. அப்புறம் உங்கள் பேங்குக்கு மாதம் ஒரு லட்சம் வந்துடும். நாங்கள் போயிட்டாரோம்.
ஒன்னாம் தேதி தான் பணம் வரலன்னா நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன். என்னை பத்தி வெளியே கேட்ட பிறகு மோசமானவ.
கண்டிப்பாக விசாரிச்சுட்டு தான் வரோம். போயிட்டாரோம்.
ஆ நன்றி வணக்கம்.
ஏய் வேலைக்காரா, தள்ளிப்போ. எலிஃபன்ட் மேடம் கொடுங்க, அந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணி தரேன்.
தூர ஓடிரு. அஞ்சாறு படிச்ச மாதிரி பேசுவான் ஆள் மாண்டை மாதிரி. போ, நாய் கூட போய் உட்காரு. என் கஷ்டம் பிரிஞ்சு இந்த தெய்வமே கொடுத்துருக்கு, இதை நான் விடவே மாட்டேன்.
இந்த ஒரு வீடையும் எலிஃபன்ட் மேடம் இழக்க போகுது. கூடிய சீக்கிரம் என் கூட பிச்சை எடுக்க வரப்போகுது.
அவ்வளவும் சூத்த கருவாடா கொடுத்துட்டா அந்த கிழவி. கிழவி மாவன் எவ்வளையோ போய் கல்யாணம் பண்ணிட்டானா. அந்த கோவத்துல கிழவி கெட்ட போன கருவாடா கொடுத்துருக்கா.
எல்லாம் உன் புத்திக்கு தான் நல்ல கருவாடே கிடைக்காது.
கருவாடு கிடைக்கலனா அதுக்கும் நான் தான் காரணமா?
சி, உன்கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. இத்தனை வருஷம் கழிச்சு ரவி அவர் பொண்டாட்டி ஆர்த்தியை விட்டுட்டு போயிருக்காரு. இதே மாதிரி நான் செய்வேன் உன்னைய.
புதுசா வந்து தொப்பிக்காரி பின்னாடி சுத்துதீரு, அதான் இவ்வளவு திமிரு பேச்சு.
ஐயா ராமையா வணக்கம்.
இவ வந்துட்டா, இவளை வச்சு அவளை நல்ல வெறுப்பேத்தணும். காய் டார்லிங்.
என்ன கிழவன் டார்லிங்கா, என்ன கதைன்னு புரியலையே. அப்போ எனக்கு ஒரு ஒரு லட்சத்தை பிடிங்கிடணும்.
ஹேய் டார்லிங், எனக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியா?
ஆமாங்க ஐயா, உங்களுக்காக ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கை முழுவதும் காத்திருப்பேன்.
ஒரு டான்ஸ் ஆடலாமா?
கண்டிப்பா ஐயா ராமையா.
ஜிங் சக்கு ஜுக்கு ஜுக்கு ஜிங் சக். நீ தான் இனிமே எனக்கு கெனிசா.
என்ன ஐயா கெட்ட வார்த்தை பேசுதீரு?
உனக்கு புரியாது. ஓய்வெடு கெனிசா, கொஞ்ச நாளில் நம்ம ஹீலிங் தெரப்பி சென்டர் வைப்போம்.
ஐயா அப்படின்னா என்னதுங்க ஐயா?
புரிய வேண்டிய ஆளுக்கு புரியட்டும்.
என்ன இது, எங்க என்ன நடக்கு? ஆ, இந்த கர்மத்துல நான் பாக்கணுமோ?
ஏக்க கோவப்படாதுங்கக்கா, நான் ஒரு ஓரமாக இருந்துட்டு போறேன்.
சீ, அக்காவா அக்கா வாயை கழிச்சு விடுவேன்.
இது என்ன ஆடுனதுல இடுப்பு ஒரு திருசா பிடிச்சிக்கிட்டு.
சீ, கீழே இறங்கு நாய.
ஏக்க இறக்கி விடுக்கா.
போறிய கருவாடு எடுத்து மூஞ்சில வீசவா.
வா நாத்தத்துக்கு கருவாடை நாத்தம் எவ்வளவோ பெறவாழ போலுக்கு. என்ன நாத்தமா இருக்க நீ? ஐயா ராமையா, இவ குளிக்கவே மாட்டாளோ?
அவ ஒரு நாத்தம் பிடிச்சி சிரிக்கிமா.
ஏக்க நல்லா குளிச்சு முழிவு இருக்கா, பார்க்கவே அசிங்கமா இருக்கு.
வீட்டை விட்டு போடி சண்டால சிரிக்கி.
கெனிசா நீ போயிட்டு வா.
ஐயா என் பேர் சான்ஸ் ராணி, நீங்க ஏதோ கெனிசா குனிசாங்கிய.
ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த பேரு தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, இருக்கட்டும்.
ஐயா ராமையா, நீங்க என்ன பேர் வச்சாலும் எனக்கு போதுமையா.
இன்னைக்கு உங்களோட ஆடு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரேன்.
சாயங்காலம் பஞ்சாயத்து ஆபீஸில் சந்திப்போம்.
ஆ ஆட்டம் ஆட்டம்.
என்னட்டி முழிக்க?
சீ, நீ இவ்வளவு தூரம் கீழ்த்தரமா மாறுவீர் நான் நினைச்சே பார்க்கல. உங்களை நினைச்சாலே எனக்கு கொமட்டிக்கிட்டு வருது.
வரட்டும், உனக்கு எல்லாம் வரணும், அதான் என் ஆசை.
இருக்கட்டும், இந்த ஆளுக்கும் அந்த தொப்பிக்காரிக்கும் ஒரு முடிவு கட்டுறேன்.
இப்படிதான் இவளை வெறுப்பேத்தணும், அப்பதான் இவ அடங்குவா.
எங்க போறது மாறி நம்ம ரெண்டு பேரும்?
தெரிஞ்ச ஒரு டென்ட்டை சொல்லி வீடு பார்த்துருக்கேன். ஒரே ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோ, அது வரைக்கும் ஹாஸ்டல்ல இரு.
இந்த போட்டிருக்கிற தாலியை தவிர நம்மகிட்ட ஒண்ணுமே இல்ல.
நானும் ஒரு பைசா சேர்த்து வைக்கல, எல்லாமே எங்க அம்மாவுக்கு கொடுத்துட்டேன்.
யார் இது? மாறி கணக்கா இருக்கு. ஹாஸ்டல்ல இருக்கிறதுக்கு பணம் வேணுமே.
இந்த தாலியை தான் அடகு வைக்கணும், வேற வழி இல்லை.
இல்ல முடியாது, தரமாட்டேன். எப்ப மாறி என்ன ரோட்ல நின்னு பேசிட்டு கிடக்க, யார் இது?
ஈஸ்வரியத்தை நான் இவளை கல்யாணம் பண்ணிட்டேன். இவ பேர் ரேகா.
வணக்கம்மா. இந்த பிள்ளைக்கு தானே பேசி வச்சிருந்தாங்க, ஏன் நீங்க போய் ஓடிப்பி கல்யாணம் பண்ணிட்டீங்க?
இல்லத்த, எங்க அம்மா திடீர்னு திடீர்னு மாறி மாறி பேசுது, அதனாலதான்.
சரிப்பா, தாலி கட்டின கையோட எங்க ரோட்ல நின்னுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
போவதுக்கு இடம் இல்லாம நிற்கும்.
அட பாவி, நம்ம வீடு அரண்மனை கணக்கா இருக்கு, நீ இங்க நின்னுட்டு கிடக்க, என் வீட்டுக்கு வா.
சும்மாவே எங்க அம்மைக்கு உங்களை பிடிக்காதத, வேண்டாம்.
உங்க அம்மாலாம் ஒரு பொம்பளையா? நீ என் வீட்டுக்கு வா, அங்க இரி, வேலைக்கு போங்க. அப்புறம் உங்களுக்கு எப்போ தனியா போகணும்னு தோணுதோ அப்ப போங்க. நம்ம வீட்டுல அஞ்சு பெட்ரூம் இருக்குப்பா. பரவாயில்லம்மா, இருக்கட்டும். ஏம்மா பொண்ணு, நம்ம வீட்டுக்கு வாங்க, பேசாம இருங்க. மாறி வா. இவங்கள பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியுது. மாறி போவோமா?
ஒரு ஒரு மாசம் மட்டும் உங்க வீட்டில் இருக்க ஈஸ்வரியத்தை, அப்புறமா நான் தனியா போயிருவேன்.
சரிப்பா வா, நம்ம வீட்டுக்கு போலாம். இருளாயி, நம்ம மாரிக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுமா, நம்ம வீட்டுக்கு தான் கூட்டு வரேன். அந்த கிழவிகள் அங்கே சில்லற உட்காந்து எண்ணிட்டு இருப்பாளுவ. ஆர்த்தி தட்டு மட்டும் ரெடியா எடுத்து வைன்னு நான் வந்துட்டேன். <laughs> மாரியத்தை கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஆமா, அவங்க அம்மா வர வரத்துக்கு வேற என்ன செய்வான் அவன், அதான் அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். போ ஆரத்தி எடுட்டி. வாங்க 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 ரேகாக்கா வாங்க. வெளியே கொண்டு கொட்டிருமா. அப்ப இருங்க, நான் வாரேன்.
ஈஸ்வரி, இது யாரு?
எல்லாம் நம்ம சொந்தக்கார பிள்ளைகள் தாங்க. சில்லறெல்லாம் எண்ணிட்டீங்களா?
ஆ எண்ணியாச்சு. இந்த மிச்ச மீதியா உமாவை எனக்கு வச்சுக்க கொடுத்தா. இதுல ஒரு ஐம்பது ரூபா இருக்கு.
ஆ சரி வச்சுக்கிடுங்கக்கா. சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டுல சாப்பாடுலாம் இருக்கு, சாப்பிட்டு போங்க.
உன் மாவ சோறு கொடுத்தா சாப்பிட்டேன்.
சரி சரி, நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு பெட்ரூம்ல போய் உறங்குங்கக்கா.
இல்லம்மா, என் புருஷன் தேடுவாரு, நான் போயிட்டாரேன்.
ஆ சரிக்கா.
பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா அழகா இருக்கு, ஜோடி பொருத்தம் சூப்பர்.
எம்பிட்டு நாலு நாள் இங்க இருங்க. கடவுள் புண்ணியத்துல கை நிறைய பிச்சை எடுக்கேன், பயப்படாம இருங்க.
மாரி நீ பாருப்பா, வேலை செட்டானா வேலை செய், இல்லைன்னா அத்தை கூட பிச்சை எடுக்க கூட வந்தாலும் சரிதான். இந்த புது பொண்ணையும் அனுப்புனாலும் நல்லா தான் இருக்கும்.
இல்லத்த, ஆஃபீஸ்லேயும் நல்ல வேலை தான் பார்க்க.
சரி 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 போங்க. நேரா போய் இடது பக்கம் திரும்பினீங்கன்னா ஒரு ரூம் இருக்குமா, நல்ல ரூம், அந்த ரூம் எடுத்துக்கிடுங்க சரியா? ரொம்ப நன்றிம்மா. சரிம்மா சரிம்மா, நன்றி பண்றீங்களா வேண்டாம், போங்க போய் ஓய்விடுங்க. மாரி இந்த ஆண்டியுடைய வேலை தான் என்னது, பிச்சை எடுக்கிறதா?
ஆமா ரேக்கா, சரி வா போவோம்.
பாவப்பட்ட பிள்ளைகள்வோ. இந்த மூக்கம்மா ஒரு காசுக்கு ஆக மாட்டா, எல்லாரையும் கஷ்டப்படுத்துவா. இருக்கு அவளுக்கு ஒரு நாள். எனக்கு தெரிஞ்ச கமிஷனர் இருக்காரு, அவரை விட்டு மேரட்டா வைக்கணும். எனக்கு டெய்லி பிச்சை போடுவார் அவரு.